அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்கள் அன்பை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுதும் எங்களுடைய ஊழியர் ரெவரண்ட் டாக்டர் விக்டர் விமல் அவர்கள் கர்த்தருடைய செய்தியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வார்கள். நீங்கள் கேட்டு பயனடைந்து எங்களோடு கூட நீங்கள் தொடர்பு கொண்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் என்னை காணும்படிக்காக நான் உங்களோடு பேசுகிறதற்கு ஒரு வாய்ப்பை தந்த தேவனை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளினுடைய செய்திக்கு ஆதாரமாக யோவான் 9வது அதிகாரம் 32, 33, 34வது வசனத்தை மையமாக வைத்து உங்களோடு பேச விருப்பப்படுகிறேன். பிறவி குருடனுடைய கண்களை ஒருவன் திறந்தான் என்று உலகம் உண்டானது முதல் கேள்விப்பட்டதில்லையே, அவர் தேவனிடத்திலிருந்து வராதிருந்தால் ஒன்றும் செய்ய மாட்டாரே என்றான். அவர்கள் அவனுக்கு பிரதியுத்தரமாக, முழுவதும் பாவத்தில் பிறந்த நீ எங்களுக்கு போதிக்கிறாயோ என்று சொல்லி அவனை புறம்பே தள்ளிவிட்டார்கள். இந்த செய்திக்கு தலைப்பாக போதிக்கும் குருடன். இங்கு பரிசேயர்கள் அவனை பார்த்து சொல்லும்போது, முழுவதும் பாவத்தில் பிறந்த நீ எங்களுக்கு போதிக்கிறாயோ என்று சொல்லி அவனை புறம்பே தள்ளிவிட்டார்கள். இதுக்கு இன்னொரு ஒரு டைட்டில கூட நம்ம கொடுக்கலாம், குருடனே நீயா போதிக்கிறாய். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த செய்தியின் சாராம்சம் யாவருக்கும் தெரிந்தது. பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கர்த்தர் கண்டார், இயேசு கண்டார். அப்போது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவமோ, இவன் செய்த பாவமோ, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள். அந்நாளிலே பாவத்தின் நிமித்தமாக வருகிற வியாதி அல்லது தண்டனை என்று சொல்லி நினைத்த சூழ்நிலையில அந்த குருட்டு தன்மையிலிருந்து விடுதலை பெற்ற பிறகு, அதாவது பிறவி குருடன் பார்வை அடைந்த பிறகு அவன் சொல்லுகிற காரியங்களை குறித்து நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். இதுல மிக முக்கியமான ஒரு காரியம், இந்த பிறவி குருடனை பார்த்து கொண்டிருந்தவர்கள் பேசுகிற பேச்சுகள்.
பிறவி குருடனை கொண்டு போய் பரிசேயர்களிடத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த பிறவி குருடன் கொடுக்கக்கூடிய ஆன்சர் எப்படி என்கின்றதையும், அவனை தொடுத்த கேள்விகள் ஏறக்குறைய ஒரு 6-7 கேள்விகளை தொடுத்திருக்கிறதை இங்கு காண முடியும். அந்த நேரத்தில் அவன் பேசுகிற பேச்சு ரட்சிப்பை பெற்று அனுபவத்தில் அநேக காரியங்களை அடைந்திருந்தாலும் நாம் பேசுகிற பேச்சுக்கும் அவன் பேசுகிற பேச்சுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நாம் காண வேண்டும். இதுல அவன் பிறவி குருடனாய் இருக்கிறான் என்று சொன்னதும், அதுல 8வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, அப்பொழுது அயலகத்தாரும் அவன் குருடனாய் இருக்கையில் அவனை கண்டிருந்தவர்களும் இவன் உட்கார்ந்து பிச்சை கேட்டு கொண்டிருந்தவன் அல்லவா என்றார்கள். இதில் என்ன ஒரு பெரிய காரியம் என்று சொன்ன, ஆண்டவர் எத்தனையோ பேரை தன் பக்கமாக இழுத்து கொள்கிறதற்கு பலவிதமான அற்புத அடையாளங்களை செய்தாலும் கூட அதிலிருந்து விடுதலை பெற்ற மக்களை பார்த்து பொதுவான கருத்துக்கள் பிச்சை கேட்டு கொண்டிருந்தவன் என்று சொல்லி கேவலமாக நினைத்தார்கள். ஆனாலும் ஆச்சரியம் கலந்தவர்களாக அதை பார்க்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது இங்கு ஒரு 9வது வசனம், அதுல அவர்கள் கேட்கிறார்கள், சிலர் அவன்தான் என்றார்கள், வேறு சிலர் அவனுடைய சாயலாய் இருக்கிறான் என்றார்கள். அவனோ நான் தான் என்று சொல்லி அவன் தைரியமாக சொல்லுகிறான். சில வேளைகளில் கர்த்தர் செய்த நன்மைகளை மறந்து ஜீவிக்கக்கூடிய சில விசுவாசிகளுக்கு தேவன் செய்த அற்புத அடையாளங்களை மக்களுக்கு மத்தியிலே சாட்சி சொல்லாதபடிக்கு அடக்கி வைத்திருக்கிற மக்கள் இன்னும் சில வேளைகளிலே தேவன் பெரிய காரியங்களை செய்யப்படாதபடிக்கு தங்களுக்கு தாங்களே தடை உண்டாக்கி கொள்ளுகிற நிலைமைகள் ஏன் எப்படி என்கின்றதை குறித்து இதுல நாம பார்ப்போம். இவனுடைய பர்சனாலிட்டி என்ன பர்சனாலிட்டி என்று சொன்னா, அவன் கன்ஃபஸ் பண்ணுகிற ஒரு காரியம் என்னன்னா, நான் தான் அவன். அந்த பிச்சைக்காரன் நீங்க சொன்னீங்களே கேவலமா, அந்த பிச்சைக்காரன் நான் தான் என்று சொல்லி. அதாவது தேவன் பெருமையை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார் என்கின்ற சத்தியத்தை அறிந்திருந்தாலும் கூட சில வேளைகளிலே நம்மை கேவலமாக பேசுகிறவர்களுக்கு மத்தியிலே நாம் அதை எப்படி நினைக்கிறோம் என்று சொன்னால், பேசுகிறவர்களுக்கு மத்தியிலே வேதனை அடைந்து அடக்கி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம், அல்லது என்ன செய்கிறோம் என்றால் பெருமையாக பேசக்கூடியவர்களாக இருக்கிறோம். அது நான் அல்ல என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். இவனுடைய போதனையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது மிக முக்கியமானது. நன்றாய் இருந்து பார்வையுடையவனாய் இருந்து அவன் பேசுகிற பிரசங்க குறிப்புகளுக்கும் பார்வையற்றவனாயிருந்து குருடனாயிருந்து போதிக்கிறவனுடைய போதனையிலிருந்து நாம் அறிந்து கொண்டு வாழ வேண்டிய முக்கியத்துவத்தை பற்றி உங்களோடு கூட இடைப்பட விருப்பப்படுகிறேன். இதுல 10வது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது அதே அதிகாரத்தில் இருந்து தான் நான் எடுக்க போகிறேன். அப்போது அவர்கள் அவனை நோக்கி, உன் கண்கள் எப்படி திறக்கப்பட்டது என்கின்ற முதல் கேள்வியை அதை பப்ளிக்ல பார்த்து கொண்டிருந்தவர்கள் கேட்கிறார்கள். இது முதல் கேள்வியாக இருக்கிறது. ஆனால் அவன் சொல்லுகிற காரியம் எப்படி இருக்கிறது என்கின்றதை கர்த்தருடைய பிள்ளைகள் இடத்துல நான் பேச விருப்பப்படுகிறேன். இயேசு எனப்பட்ட ஒருவர் சேறு உண்டாக்கி என் கண்களின் மேல் பூசி, நீ போய் சிலோவாம் குளத்தில கழுவு என்றார். அப்படியே நான் போய் கழுவி பார்வையடைந்தேன் என்று சொல்கிறான். இதுல என்ன நாம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம், இயேசு எனப்பட்ட ஒருவர் என்று சொல்லி அந்த யாரோ ஒருவர், அவர் பேர் இயேசு என்கின்றதை கேள்விப்பட்டிருக்கிறேன், நான் அவரை பார்க்கவில்லை என்கின்றது தான் மிக முக்கியமானது. இந்த இடங்களில் எல்லாம் நம்மை நிலைநிறுத்தி பார்த்து விசுவாசத்துல வல்லவர்களாக இருப்போமானால் அந்த காணப்படாத இயேசுவை அவன் எப்படி கண்டு கொண்டான் என்கின்றதை குறித்து தான் உங்கள் மத்தியில பேச விருப்பப்படுகிறேன். இவன் இயேசு எனப்பட்ட ஒருவர் சேறு உண்டாக்கி, ஆனால் ஆக்சுவலாக அவர் என்ன செய்கிறார் என்றால், அவர் 6ஆம் வசனம், அவர் தரையிலே துப்பி உமிழ்நீரினால் சேறு உண்டாக்கி. பாருங்கள், பேசும் பொழுதும் மற்றவர்களிடத்துல தேவனை பற்றி கொடுக்கக்கூடிய விளக்கம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அவர் துப்பினார், சேறு உண்டாக்கினார் என்கின்ற அந்த வார்த்தைகளை பேசாம மெக்னானிமஸாக சேறு உண்டாக்கி பூசினார் என்கின்ற அந்த வார்த்தை மிகவும் நன்றாய் இருக்கிறது. தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகள், கர்த்தரிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்ற பிள்ளைகள் பேசுகின்ற முறைமைகள் எப்படி இருக்க வேண்டும் என்கின்றதுல முக்கியத்துவத்தை நாம் அளிக்க வேண்டும். அந்த வார்த்தை அதை ஸ்மூத் வேல பேசுகிற காரியம், ஒரு ஜென்டில் வேல பேசுகிற ஒரு அற்புதமான காரியத்தை அங்கு காண முடிகிறது. இரண்டாவது காரியம், அவனிடத்தில் காணப்பட்ட இன்னொரு ஒரு காரியம் என்னவென்று சொன்னால் ஒபீடியன்ஸ். நீ போய் சிலோவாம் குளத்துல கழுவு என்றால் நான் போய் கழுவினேன், பார்வையடைந்தேன், அந்த ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொண்டேன், நான் அந்த இருளில் இருந்து விடுதலை பெற்றிருக்கிறேன், நான் பார்வை அடைகிறவனாய் இருந்தேன், நான் அடைந்தேன் என்று சொல்கிறது. இப்பொழுது அவனை கொண்டு போய் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அதே ஆட்கள் அவரை கொண்டு போகிறதற்கு முன்பாக ஒரு வார்த்தை கேட்கிறார்கள்.
அப்பொழுது அவர்கள் அவர் எங்கே என்றார்கள். அவன் எனக்கு தெரியாது என்று சொல்லுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். இங்கு இரண்டாவது கேள்விக்கும் பதில் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், போய் கழுவின உடனே பார்வை அடைந்தான். ஆனால் இதை செய்த இயேசு அங்கு இல்லை. இவன் பார்வை அடைந்தான ஒழிய இயேசுவை காண முடியவில்லை. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட எத்தனையோ நன்மைகளையும் ஈவுகளையும் நாம் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றிருக்கிறோம். இயேசு எனப்பட்ட ஒருவர் என்று அவர் குறிப்பிட்டானே, அதை போன்று இயேசு இரட்சகர் என்கின்றவரை குறித்து கேள்விப்பட்டு அவரிடத்திலிருந்து அநேக நன்மைகளை நாம பெற்றிருக்கிறோம். ஆனால் அவர் யார், எப்படி இருப்பார் என்று இன்னும் நாம் அறியாத சூழ்நிலையில ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இயேசுவை அவன் சந்திக்கிறான். அதுபோல நம்ம சந்திக்க வேண்டிய காலகட்டம் வரும். இதற்கு இடையிலே இடைப்பட்ட காலத்துக்குள்ள நம்முடைய விசுவாசத்தை குலைக்கத்தக்கதான சில வார்த்தைகள், பேச்சுகள், நம்முடைய விசுவாசம் குன்றி போகிற அளவிலே நடக்கிற சில சூழ்நிலைகள் வரும் பொழுது நாம் பின்மாற்றத்துக்குள் போகக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்படி பின்மாற்றத்துக்குள்ள போகும்போது தேவன் நம் மீது பிரியமாய் இருப்பதில்லை என்கின்றதை அறிந்திருந்தாலும் கூட மற்றவர்களுடைய சொல்லுக்கு செவி கொடுத்து நாம் என்ன பண்ணுகிறோம் என்று சொன்னால் ஆண்டவரை மறுதளிக்கக்கூடியவர்களாக அல்லது விசுவாசத்தை விட்டு விலகி போகக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் இவன் என்ன சொல்லுகிறான் என்றால், எனக்கு தெரியாது, பதில் வந்து எனக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்கிறான். உடனடியாக அவனை என்ன செய்கிறார்கள் என்றால் பரிசேயன் இடத்திலே கொண்டு போகிறார்கள் என்று சொல்லி இங்கு 13வது வசனம் சொல்லப்படுகிறது. அங்கு என்ன நடைபெறுகிறது என்று சொன்னால், பரிசேயர் அவனை நோக்கி நீ எப்படி பார்வை அடைந்தாய் என்று மறுபடியும் கேட்டார்கள். அதற்கு அவன், அவர் என் கண்களில் சேற்றை பூசி நான் கழுவினேன், நான் காண்கிறேன். ரொம்ப சிம்பிளிஃபை பண்றான். அவர் சேறு உண்டாக்கி பூசுறாரு, நான் கழுவுனேன், பார்வை அடைஞ்சேன், ஏற்கனவே தான் சொல்லிட்டேனே, திருப்பி வேற கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள், ஆனால் இதுதான் நடந்த சம்பவம் என்று the extract of the message ரொம்ப அழகா தெளிவா சிம்பிளா சொல்லுகிறான். அவன் மூன்றாவது கேள்விக்கும் அவன் பதிலை சொல்லுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். இதுல இன்னொரு ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், இது ஓய்வு நாளிலே அற்புதத்தை செய்திருக்கிறாரே என்று சொல்லி இந்த பார்வையை அடைந்தவனிடத்துல ஒரு ஒப்பீனியனை கேட்கிற காரியத்தை பார்க்கிறோம். 17ஆம் வசனம், மறுபடியும் அவர்கள் குருடனை நோக்கி, உன் கண்களை திறந்தானே, அவனை குறித்து நீ என்ன சொல்லுகிறாய் என்றார்கள். அதற்கு அவன், அவர் ஒரு தீர்க்கதரிசி, அவ்வளவுதான் எனக்கு தெரியும்.
ஏனென்று சொன்னால் கர்த்தர் அவரோடு கூட இருந்தபடினாலதான் இந்த அற்புதத்தை செய்திருக்கிறார். அதுதான் எனக்கு தெரியும். நான் கேள்விப்பட்டேன் இயேசுவை பற்றி, அவர் இதை செய்தார், நான் சுகமானேன், நான் பார்வையடைந்தேன் என்கின்ற காரியத்தை குறித்து அங்கு பார்க்கிறோம். Is a prophet. அதுக்கு அடுத்தது நாலாவது ஒரு கேள்வியை அந்த பரிசேயர்கள் விடவில்லை. அவனை கொண்டு போய் அவர்களுடைய தாய் தகப்பனிடத்துல போய் கேட்கிறார்கள். கன்ஃபார்ம் பண்றாங்க, இது உன்னுடைய குமாரன் தானா, குருடனாய் பிறந்தான் என்று சொல்லுகிறீர்களே, அவன் இவன் தானா, இவனானால் இப்போது இவன் எப்படி பார்வை அடைந்தான் என்று கேட்டார்கள். தாய் தகப்பன் இல்லைன்னு சொன்னாங்க. பையன் வளர்ந்து பெரிய ஆளா இருக்கிறான், பேசக்கூடிய அளவுக்கு மனப்பக்குவம் உடையவனாய் இருக்கிறான், அவனிடத்திலேயே நீங்கள் இதை கேட்டுக்கொள்ளலாமே என்று சொல்லி அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள். இதுல 24வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, அவர்கள் குருடனாய் இருந்த மனுஷனை இரண்டாம் தரம் அழைத்து, நீ தேவனை மகிமைப்படுத்து, இந்த மனுஷன் பாவி என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் என்றார்கள். இந்த கேள்வியை பாருங்க. சுகம் கொடுத்த இயேசு கிறிஸ்துவை பாவி என்று அன்றைய நாட்களிலே பரிசேயர்கள் சொன்னார்கள். அந்த இடத்துல இவனுடைய ஆன்சர் எப்படி இருக்கிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது 25வது வசனம், அவர் பாவி என்று எனக்கு தெரியாது, நான் குருடனாயிருந்தேன், இப்பொழுது காண்கிறேன். இது ஒன்றுதான் எனக்கு தெரியும், வேற எதுவும் தெரியாது. அதாவது அவன் தன்னுடைய வாழ்க்கையில அனுபவித்ததை ருசி பார்த்து சொல்லுகிறான். இது அனுபவ ரீதியாக நான் பார்வையடைந்திருக்கிறேன், இது ஒன்றுதான் தெரியும். அவர் பாவியோ என்னவோ எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீங்க பாவி என்று சொல்கிறீர்கள், எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது என்று சொல்லி சொல்லுகிற ஒரு காரியத்தை குறித்து பார்க்கிறோம். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, இந்த இடத்துல நாம் இருந்திருந்தோமானால் நம்மை ஊழிய பாதையில நடத்தினவர்களையும் நமக்காக ஜெபம் பண்ணினவர்களையும் பற்றி இன்னொருவர் ஒருவர் வந்து அவர் இப்படியான மனுஷா அப்படியான மனுஷன் என்ற செவி கொடுக்கக்கூடிய மனுஷர்களாக தான் இருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளையே, இவருடைய காரியங்கள் எப்படி இருக்கிறது என்றால், அவர் பாவி, அவர் பாவியான மனுஷன் தெரியுமா? எனக்கு அதெல்லாம் தெரியாது. அவர் பாவி என்று எனக்கு தெரியாது. நான் குருடனா இருந்தேன், நான் பார்வை அடைந்தேன். அவர் இயேசு எனப்பட்டவர், அதுதான் எனக்கு தெரியும், இதுக்கு மேல எதுவும் தெரியாது. மறுபடியுமாக 26வது வசனத்துல ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அவர்கள் மறுபடியும் அவனை நோக்கி, உனக்கு என்ன செய்தான், உன் கண்களை எப்படி திறந்தான் என்று சொல்லி மறுபடியுமாக இங்கு கேட்கக்கூடிய கேள்வி ஆறாவது கேள்வியாக கேட்கிறார்கள். கண்களை எப்படி திறந்தான் என்றார்கள். அவர் சொல்லுகிற பதில் என்ன தெரியுமா? முன்னமே உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் கேளாமற் போனீர்கள், மறுபடியும் திருப்பி கேட்க வேண்டியது என்ன? அவருக்கு சீஷராக உங்களுக்கு மனதுண்டோ என்று சொல்லி அவன் பதில் சொல்லுகிற காரியங்கள் பாருங்கள்.
இவ்வளவு கேள்வி கேட்கிறீங்களே, உங்களுக்கு என்ன விருப்பமா அப்படி அப்படின்னு. அங்கே 28ல இருந்து 31 வசனங்களை நம்ம வாசித்து பார்க்கும்போது, அப்பொழுது அவர்கள் அவனை வயது, நீ அவனுடைய சீஷன், நாங்கள் மோசேனுடைய சீஷர்கள். மோசேயுடனே தேவன் பேசினார் என்று அறிவோம், இவன் எங்கே இருந்து வந்தவன் என்று அறியோம் என்று சொல்லி, அதற்கு அந்த மனுஷன் சொல்கிறான், அவர் என் கண்களை திறந்திருந்தும் அவர் எங்கிருந்து வந்தவர் என்று நீங்கள் அறியாமல் இருக்கிறது ஆச்சரியமான காரியம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாலகர்களுடைய வாயையும் பாவிகளுடைய வாய்களையும் திறக்கக்கூடிய தேவன், அவர்களுடைய வாழ்க்கையில தேவன் அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்தபடினாலே அவர்கள் கொடுக்கக்கூடிய ஆன்சருக்கு திரும்பி பதில் சொல்ல முடியாத திகைக்கிற இந்த பரிசேயர்கள், நான் மோசேவனுடைய சீஷர்கள், நான் மோசேனுடைய தேவன் பேசினார் என்று அறிவோம், இவன் எங்கே இருந்து வந்தவன் என்று அறியோம் என்று அவர் ரொம்ப அழகா சொல்றார். அவர் எங்கே இருந்து வந்தவர் என்று நீங்கள் அறியாது இருக்கிறது ஆச்சரியமான காரியம். நான் பிறவியில இருந்த படிப்பறிவு இல்லாதவன் சொல்லாம சொல்றான், நீ பரிசேயன், உயிர்த்தெழுதல் உண்டு, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுவார் என்கின்ற நம்பிக்கை கொண்டவர்கள். ஆனாலும் எல்லா வேத நுட்பங்களை படித்திருந்து இப்படி ஒரே சார்பாக மோசேவினுடைய சீசன் என்று சொல்லிவிட்டு ஆண்டவரை பற்றி அறியாமல் இருக்கிறீர்களே என்று சொல்லி அவன் சொல்லுகிறது அவர்களை குத்தாமல் குத்துகிற ஒரு காரியமாக இருந்தது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைய, சில வேளைகளிலே வேத நுட்பங்கள் எல்லாவற்றையும் அறிந்திருந்தும் மக்களை திசை திருப்புகிறதும் போலியான உபதேசங்களை கொடுத்து அதுல விசுவாச இடையூறுகளை கொண்டு வந்து மக்களை திசை திருப்புகிறதற்கு பயன்படுகிற அநேக பரிசேயர்கள் உண்டு. ஆனால் இவர் சொல்லி காட்டாமல் அவன் சொல்லுகிற ஒரு பதிலை நீங்கள் பார்க்கும் பொழுது 31ல, பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம். ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாய் இருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார். இவன் பாவி பாவின்னு சொல்லிட்டு இருந்த, ஆனா எனக்கே ஆண்டவர் எதையோ செய்திருக்கிறாரு, என்னை விட படுபாவியா இருப்ப பொழுது உனக்கு தேவன் செவி கொடுக்கலையோ என்னவோ என்று சொல்லி வசனத்தை எடுத்து காட்டுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த குருடனுடைய ஆன்சரும் அவனை பார்த்து கேட்ட கேள்விக்கு அவன் கொடுக்கக்கூடிய பதில் உண்மையிலேயே ஆண்டவர் மீது காணாத தேவனிடத்துல அவன் கொண்டிருக்கக்கூடிய அன்பு, நீ காண்கிறதுனால விசுவாசிக்கிறாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்கின்ற லிஸ்டில் இவன் போய் சேர்ந்திருக்கிறான் பாருங்க. இருந்தாலும் அவனுக்குள் இருந்த வாஞ்சை, வைராக்கியம், தெளிவை இந்நாளிலே நாமும் படித்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுல 33வது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, அவர் தேவனிடத்திலிருந்து வராது இருந்தால் ஒன்றும் செய்ய மாட்டாரே. தேவனிடத்திலிருந்து வந்தவர் இயேசு கிறிஸ்து. நம்மை மீட்டுக் கொள்கிறதற்காக, பாவிகளை ரட்சிக்கிறதற்காக அவர் அங்கிருந்து வந்தார் என்பதை இன்னும் புரியாமல் இருக்கிறீர்களா? தேவனிடத்திலிருந்து வராவிடில் இவ்விதமான அதிசயங்களை செய்ய முடியாத ஒரு மனிதனோடு தேவன் இராவிடில் இப்படிப்பட்ட அற்புதங்களை ஒருவனும் செய்ய மாட்டானே. யோவான் 3வது அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அதுலேயும் அந்த தெளிவை அங்கு காண முடிகிறது. இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிற காரியம், ஒருவனும் தன்னுடனே தேவன் இராவிட்டால் நீ செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்றான். யாரு? இந்த நிக்கொதேமு என்கின்ற பரிசேயன்தான். ஆனா அதே பரிசேயர்கள் உயிர்த்தெழுதல் நம்பிக்கையை கொண்டவர்கள் இங்கு கேட்கிற கேள்விகள் சற்று வித்தியாசமாக இருக்கிறது. அதற்கு இந்த குருடன் பதில் சொல்கிறான், அவர் தேவனிடத்திலிருந்து வராதிருந்தால் ஒன்றும் செய்ய மாட்டாரே என்றார். உடனடியாக இங்கு சொல்லப்படுகிற ஒரு காரியம் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது, அவர்கள் அவனுக்கு பிரதியுத்தரமாக, முழுவதும் பாவத்தில் பிறந்த நீ எங்களுக்கு போதிக்கிறாயோ என்று சொல்லி அவனை புறம்பே தள்ளிவிட்டார்கள். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இவன் சொன்ன உடனே இவனை பிடித்து வெளியே தள்ளிவிட்டார்கள். இந்த இடத்துல தான் நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம். இந்த காணப்படாத தேவன், அற்புத சுகத்தை கொடுத்த தேவன் இயேசு கிறிஸ்து, நீ போய் சீலோவாம் குளத்தில் போய் கழுவு என்று சொன்ன பிறகு இவன் பார்வை அடைந்த பொழுது தனக்கு சொன்னவர் யார், அந்த இயேசு எப்படிப்பட்டவர் என்ன என்கின்றதை எதையும் அறியாது இருந்த அவன் தள்ளப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இங்கு 35வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, அவனை அவர்கள் புறம்பே தள்ளி விட்டதை இயேசு கேள்விப்பட்டு அவனை கண்டபோது, நீ தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறாயா என்றார். இதுதான் முதல் முறையாக அவர் காட்சியளிக்கிறது. அப்பொழுதும் அவனுக்கு புரியவில்லை. நீ தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறாயா என்று கேட்ட பொழுது பார்வையை கொடுத்த இயேசு அவர்தான் என்கின்றதை அறியாதபடிக்கு, ஆண்டவரே அவரிடத்தில் நான் விசுவாசமாய் இருக்கும்படி அவர் யார் என்றார். அவனுக்கு தெரியல. பார்வை அடைந்ததோடு சரி, தனக்கு சுகத்தை கொடுத்தது சரி, அப்பொழுது இயேசு அவனை நோக்கி சொல்லுகிறார், நீ அவரை கண்டிருக்கிறாய், உன்னோடு பேசுகிறவர் அவர்தான் என்றார். உடனே அவன் ஆண்டவரே விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டான் என்று சொல்லி பார்த்தோம். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த கடைசி நேரத்துக்குள்ள வந்திருக்கிற நாம் அவனுடைய சத்தியத்திலிருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், பார்வையை அடைந்தவன் அவன் சுகம் பெற்றான் இயேசுவிடத்திலிருந்து. ஆனால் இயேசு என்று மாத்திரம்தான் கேள்விப்பட்டான் ஒழிய இயேசுவை அவன் பார்வை அடைந்த பிறகு பார்க்கவில்லை. ஆனால் அந்த இயேசுவுக்காக வைராக்கியத்தோடு கூட இருந்து அவனை பலவிதமான வழிகளில டைவர்ட் பண்ணினாலும் ஆண்டவர் மீது கொண்டிருந்த அன்பினாலும் அவன் பெற்ற சுகத்தினாலும் ஆசீர்வாதத்தினாலும் அவன் அடைந்ததை மற்றவர்களுக்கு சொல்லாமல் இல்லை. பவுலப்போஸ்தலன் சொல்வான், நான் காண்கிற பெரியோரையும் சிறியோர்களுக்கு எல்லாருக்கும் நான் சாட்சி கூறி வருகிறேன் என்று சொல்லி. இந்த நாளிலும் கூட அநேக நன்மைகளை பெற்றிருக்கக்கூடிய அநேக கர்த்தருடைய பிள்ளையே, அந்த குருடன் முதல்ல யார் என்று தெரியாது இயேசு என்கின்றவர் என்று கேள்விப்பட்டதை மாத்திரம் அவர் சொன்ன வார்த்தையை நம்பி போய் சிலோவாம் குளத்திலே கழுவப்பட்ட பிறகு பார்வை அடைந்தவனாய் அந்த இயேசு யார் என்று தெரியாத சூழ்நிலையிலேயே அவரை பற்றி கேவலமாக பேசினாலும் இதுல குற்றம் கண்டுபிடிக்கும்படிக்காக எத்தனம் பண்ணும் பொழுதும் கூட அவன் ஸ்டாண்டர்டாக ஸ்டேபிளாக கொடுக்கக்கூடிய ஆன்சர் எப்படி இருந்தது என்கின்றதை குறித்து பார்த்தோம். இதிலிருந்து நீ குருடனா முழுவதும் பாவத்தில் பிறந்த நீ எனக்கு போதிக்கிறாயா என்று கேட்ட அந்த வார்த்தை என்னை மிகவும் தொட்டது. அவன் என்னதான் போதித்திருப்பான் என்று சொன்னால், இந்த போதிக்கும் குருடன் மிக தெளிவாக சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறான்? அவரை நான் பார்க்கல, நான் தள்ளப்பட்ட பிறகு இப்பொழுது பார்க்கிறேன் என்று சொல்லி அவரை பின்தொடர்ந்தான். அது போன்று ஏறக்குறைய 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக தேவன் என்கின்றவர் ஒருவர் இருந்தார் என்று கேள்விப்பட்டுமே ஒழிய இன்னும் அவரை நாம் பார்க்கவில்லை. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர் வருவார். நீங்களும் நானும் அவரிடத்திலிருந்து பெற்ற நன்மைகள் ஏராளம். எத்தனையோ பேர் காரிருளில் வைக்கப்பட்டிருந்த சூழ்நிலையிலே அந்த அந்தகார இருளில் இருந்து வெளிச்சத்துக்கு நம்மை வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் இருக்கிற நாம் இன்னும் அவரை இன்னும் முகமுகமாக பார்க்கவில்லை. ஒரு நாள் நாம் பார்ப்போம். அவன் யோபு சொல்லுகிறது போல, அந்நிய கண்கள் அல்ல, இதே கண்கள் காணும் என்று சொன்னது போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஆண்டவரிடத்தில் இருந்த பெற்ற நன்மைகள் எல்லாம் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இன்னும் ஆண்டவருக்காக நாம் சாட்சியாக ஜீவிக்கவில்லை. திடீரென்று ஒரு நாள் இயேசு கிறிஸ்து வருவார், அவரை நாம் முகமுகமாய் பார்ப்போம் என்கின்ற சத்தியம்தான் இதற்குள்ளாக மறைந்திருக்கிறது. ஏனென்றால் சுகத்தை பெற்றவன் இயேசு என்னப்பட்ட ஒருவர் என்று சொல்லுகிறான். அதற்கு பிறகு அவனுடைய சாட்சியின் காரியங்கள் அவனை பலவந்தப்படுத்தி பலவிதமான கிராஸ் கொஸ்டின் கேட்டாலும் ஸ்டேபிளாக அவன் ஆன்சர் பண்ணின காரியங்களை குறித்து பார்க்கும். அவன் தள்ளப்பட்ட சூழ்நிலையிலே இயேசு அவனுக்கு காட்சியளித்தார். இந்த கிருபையின் காலம் முடிவடைந்து புறஜாதியாருக்கு கிடைக்கக்கூடிய ரட்சிப்பு நீங்குகிற காலகட்டத்தில் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரகசியமாக வருவார். உனக்கு சுகம் கொடுத்த ஆண்டவரை யோசித்து பார். உன் வாழ்க்கையில அற்புதத்தை செய்த ஆண்டவரை நினைவு கூர்ந்து பார். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, கூடிய சீக்கிரத்துல அந்த குருடன் கண்டது போல நாம கூட காண்போம். அவன் காணாத இயேசுவினிடத்திலிருந்து பெற்ற நன்மைகளை போல காணாது இருக்கிற இயேசுவிடத்திலிருந்து பல நன்மைகளை பெற்ற நாம் எப்படி ஜீவிக்கிறோம் என்பதை நினைவு கூர்ந்து பார்ப்போம். நாம் ஜெபம் பண்ணுவோம். நல்ல தேவன் ஆகிய கர்த்தாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இப்பொழுதும் தேவரீர் எத்தனை நன்மைகள் ஈவுகளை நாங்கள் அடைந்திருக்கிறோம். ஆனால் கிறிஸ்துக்காக வைராக்கியமோடு சாட்சியோடு கூட ஜீவிக்கிறோமா? திசை திருப்புகிறவர்கள் மத்தியிலும் கள்ள உபதேசங்கள் போதனைகள் வருகின்ற வேளையிலும் தடுமாற்றம் இல்லாதபடிக்கு தான் பெற்ற நன்மைகளையும் ஈவுகளையும் பற்றி அவன் எவ்வளவாய் தெளிவாய் பேசினானோ அது போன்று நாங்கள் தெளிவாய் பேசி கர்த்தருக்கென்று சாட்சியாய் ஜீவிக்கிற காலத்திலே மக்களால் தள்ளப்படுகிற ஒரு காலகட்டம் வரும் பொழுது இயேசு தம்முடைய மக்களை மீட்கிற ஒரு காலம் வரப்போகிறது. அந்த நாளிலே எங்கள் இயேசுவை நாம் முகமுகமாய் பார்ப்போம் என்கின்ற விசுவாசத்தோடு கூட எங்களுடைய வாழ்க்கையை நடத்த கர்த்தர் உதவி புரியும். இன்னும் நீ செய்ய வேண்டிய அநேக அற்புத அடையாளங்கள் எங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது. எனவே நாங்கள் நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு எங்களை நீ தெரிந்து கொண்ட நோக்கத்தை நிறைவேற்ற கர்த்தர் நீர் கிருபை பாராட்டும்படிக்காக ஜெபிக்கிறேன். ஆவியானவரை ஒத்தாசை புரிவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
அன்பான தேவ ஜனமே, இப்பொழுதும் நீங்கள் கேட்ட இந்த செய்தி உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கு மிகவும் மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நாங்கள் கர்த்தருக்குள் நம்புகிறோம். நீங்களும் எங்களோடு கூட தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய விலாசம் Reverend Doctor Victor Vimal, Chosen Generation Assembly, number 97 Church Street, Govindaraj Nagar, Bagayam, Vellore 632002.
எங்களுடைய தொலைபேசி எண் 0416 226 1119. எங்களுடைய செல்ஃபோன் நம்பர் 9443346119. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
Oh, you're beautiful. Your face is all I see. And when your eyes are on this child, your grace abounds to me. Your grace abounds to me. Oh Lord, you're beautiful. Your face.